ஏன் நம்மை தேடி வந்தார் தெரியுமா? எனக்கு அருமையானவர்களே, இந்த பொல்லாத பாவத்தில் இருந்து, இந்த பொல்லாத பாவத்தில் இருந்து நம்மை விடுதலையாக்கும்படிக்கு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார். இது உங்களுக்கு தெரியும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நம்மை நீதிமான்களாய் மாற்றும்படிக்கு. ஆமென். தேவ பிள்ளையே, நாம் இன்னும் துரோகியாய் தேவனுக்கு முன்பதாய் நிற்க கூடாமல், தேவனுக்கு முன்பதாக நம்மை பரிசுத்தம் உள்ளவர்களாய், தேவனுக்கு முன்பதாக கரைதிரையற்றவர்களாய், ஆமென், நாம் எந்த விதத்திலையும் தேவனால் நியமிக்கப்பட்ட, தேவனால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த பரலோகத்தை நாம் அடையக்கூடாமல் இருக்கும்படிக்கு, நரகத்தை அடையும்படிக்கு, ஆக்கினை நம் மேலே வரக்கூடாதபடிக்கு, அந்த பரலோக பாக்கியத்தை நமக்கு தரும்படிக்கு, பரலோகத்தில் நம்மை சேர்க்கும்படிக்கு, தேவனுக்கு முன்பதாக நீதிமானாய், தேவனுக்கு முன்பதாய் கரையற்றவனாய், பரிசுத்தனாய் இருக்க வைக்கும்படிக்கு இந்த மனுஷகுமாரன் இந்த உலகத்தில் வந்தார். நான் வேற மூச்சு விடாம பேசிட்டு இருக்கேன். எத்தனை பேருக்கு புரிகிறது? கைகள் அசைத்து சொல்லுங்க பார்க்கலாம். இயேசு ஏன் அந்த உலகத்தில் வந்தார்? சபை புரிந்து கொள்ள வேண்டும். இங்க இருக்கிற நீங்களும் நானும் மணவாட்டிகளாய் இருக்கிறோம் தேவ பிள்ளையே. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து மணவாளனாய் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா.